Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அவர் பெயர்ச்சியாகிறார். அன்னைக்கு நைட்டு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். எப்பயுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த வருஷம் அவருடைய இந்த காலகட்டங்கள் அவருடைய பெயர்ச்சி ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்கள் தான் அவர் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். அங்க பாத்தீங்கன்னா அவரு புனர்பூஷம் இருக்கு, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வழியாக பலன்களை செய்வார். பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களின் வழியாக அவர் பலன் செய்ய போறாரு. குறிப்பா சனி பகவானுடைய பார்வை அதையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். இந்த காலத்துல நீங்க முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவர் இந்த சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்க சஞ்சாரம் பண்ற காலத்துல இரண்டு குரு பெயர்ச்சி இருக்கு, இரண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். பொதுவா திருவாதிரை நீங்க ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பெயர்ச்சி ஆன இரண்டா மாசத்திலேயே உங்க நட்சத்திர ராத ராகு பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். அவர் இது வரைக்கும் மீன ராசியில சஞ்சாரிக்கிறவர் கும்பராசிக்கு வந்துருவாரு. அப்ப ராகு அப்படின்னாலே நீங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தெய்வ அனுகூலமான காலகட்டங்கள் தான் சொல்லணும். இதுவரைக்கும் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் குறைவாக இருந்தவங்களுக்கு அந்த நிலைமைகள் மாறி கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவல்ல அரசாங்கத்தை நம்பி இருக்கீங்க, அரசாங்க காரியத்தை நம்பி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கவர்மெண்டால் நன்மைகள் உண்டு. அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. இது அத்தனையும் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
குறிப்பா சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். நான் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும், ஒரு தொழில் முனைவோரா என்டர்பிரனரா வரணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கங்க, நன்மையாக உங்க வாழ்க்கையில் நடக்கும். அது இல்லாம நீங்க இப்ப பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸ் நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல அதை டெவலப் பண்ணுவீங்க, அல்லது லைஃப்ல ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த காலத்துல இது வரைக்கும் திருமணம் நடக்கல, தள்ளி போயிட்டு இருக்கு, அல்லது மேரேஜே வேண்டாம் லைஃப்ல இருக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த காலங்களில் நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்களுடைய பார்ட்னரும் பிஸ்னஸ்ல லாபம் அடைவார். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது இம்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ல உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் தவணை முறையில இன்ஸ்டால்மெண்ட்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குறிப்பா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க வெளிநாட்டுல வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அல்லது வெளியூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க தாராளமா பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக அதெல்லாம் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகளை பகவான் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதையும் உங்களுக்கு வாய்ப்பாக கொடுப்பார். குறிப்பா நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ரொம்ப நாளா இந்த சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகலை, நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் அந்த நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. நீங்க அடிக்கடி டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுடைய பிளானிங் நிறைய சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அந்த காலகட்டங்கள்ல நீங்க எண்ணிய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். எந்த காலம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். குறிப்பா இந்த காலங்கள்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க பெரிய லெவல்ல உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணணும், யாரெல்லாம் நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல எந்த காலகட்டங்கள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் நான் பெரிய லெவல்ல குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏதாவது உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலங்கள்ல இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் குடும்பத்துல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ட்ரேடிங் பண்ணலாமா, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாமாங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எல்லாம் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் ஸ்பெகுலேஷன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கப்படும். ஸோ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பார்க்கிறோம். வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர் நல்லா இருக்கு. உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அதனால அது மாதிரியான மனநிலைகளை மாத்துங்க. நான் நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், இனி எம்என்சியில் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். எதுல இருந்தாலும் வேலையை நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கும், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், ஒர்க்ல டென்ஷன் இருக்கும். பட் அதுக்காக உங்களுக்கு வேலை இல்லாமல் கண்டிப்பாக போகாது. டெஃபினட்டாக ஒரு நல்ல வேலை இருக்கு. நான் வேலைக்கு தேடிட்டு இருக்கேன், வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ப்ராக்ரஸ் லேட்டாக தான் கிடைக்கும். இந்த காலங்கள்ல நம்முடைய கொலீக்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. கலைத்துறையில இருந்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்கு. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்கள்ல நீங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க இந்த காலங்களில் யாருக்கும் பெரிய லெவல்ல கடன் கொடுக்காதீங்க. லைஃப்ல எப்பயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அது விஷயத்துல கவனம். குறிப்பாக விஷன்ல ப்ராப்ளம் இல்லாம முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இல்லாம பார்த்துங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ரெகுலரா வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. சிவ வழிபாடு முக்கியமா பண்ணுங்க. குறிப்பா பைரவரையும் தன்வந்திரி பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.